ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கனாக்கா ஒரு மார்னிங்க்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லைனா ஒரு evening snacks ஆவோ செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் பயன்படுத்தி இது வந்து செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு, அதாவது ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பச்சரிசி, அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அலசிட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு அதை தண்ணி இல்லாமல் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை போல் அரைச்சி ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ இதோட பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கின வெங்காயம், இஞ்சி, அதோட பச்சை மிளகா காரத்துக்கு, இதோட பழுத்த பச்சை மிளகா இருந்தது அதையும் சேர்த்துட்டேன். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால நீங்கள் வெறும் பச்சை மிளகா மட்டும் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சுட்டு தோல் உரிச்சிட்டு மசிச்சுட்டு சேர்த்துருக்கேன். இதோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அதோட ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடா இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்படி கலந்து விட்டுடுங்க. இப்போ நம்ம கலக்கும்போது மாவு வந்து திக்காக தான் இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு தளர்வான ஒரு பதத்துக்கு மாவு வந்து ரெடி பண்ணிக்கணும். இப்போ பார்த்திங்கனாலுமே மாவு வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துட்டு இப்போ இந்த பதத்துக்கு மாவை நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு கரெக்டான பதத்தில் மாவு ரெடி. இப்போ ஒரு கடாயிலையோ இல்லைன்னா ஒரு பேன்லேயோ இதில் நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா போதும். இல்லை நீங்கள் அதை விட கம்மியாக கூட சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். சேர்த்துட்டு இதை போல் கரண்டியால் அந்த மாவை வந்து ஊற்றிட்டு மேலால் கொஞ்சமாக வந்து ஜீரகத்தை இதை போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா அது சாப்பிடும்போது நல்ல ஒரு அந்த ஜீரகத்தோட வாசனை நல்லாயிருக்கும், நமக்கு நல்லா டைஜஷனும் ஆகும். அதனால் அப்படி மேலால் மட்டும் தூவி விட்டுடுங்க. மாவுலேயே கூட கலந்துக்கலாம், பட் அது மேலால் போடும்போது அதனோட ஃப்ராக்ரன்ஸ் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அது போல் சொன்னேன். இது போல் மிதமான தணலில் நல்லா ரெண்டு பக்கமும் போட்டு வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா சூப்பரான ரெசிபி வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.